அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, செயல்கள் யாவும் எண்ணத்தை பொறுத்தே. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நிகழும். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைத்தா நமக்கு தான் அந்த கெடுதல் நடக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்லது நினைத்தா நமக்கு நல்லது நடக்கும். அது வந்து நபிகள் நாயகம் இந்த விஷயத்தை சொல்லி உமர் அலி அவர்கள் கேட்டிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இப்ப விளக்க போறேன். உமர் பின் கத்தாப் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறியதை நான் செவியுற்றிருக்கிறேன். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே உள்ளன. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எண்ணினானோ அதே அதுவே கிடைக்கும். எனவே அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரை நோக்கி ஒருவன் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் அவனது ஹிஜ்ரத் அல்லாஹு ரசூலுக்காக மேற்க மேற்கொள்ளப்பட்டதாக அமையும். ஒருவன் உலக செழிப்பை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் அவனது ஹிஜ்ரத் எதை நோக்கி மேற்கொண்டானோ அதை நோக்கியே அமையும். அதான் நன்மை எதிர்பார்த்து நம்ம போற விஷயம் நன்மையை தான் எதிர்பார்க்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணை எந்த நோக்கத்தோட அதை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பயணம் போறாங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் நம்ம என்ன நினைச்சாலும் யாருக்கு எது துவா கேட்கறதா இருந்தாலும் நல்லதே தான் கேட்கணும். நம்ம என்ன மத்தவங்களுக்கு எண்ணுறோமோ அதே அதே தான் அல்லாஹ் நமக்கும் நடத்த வைப்பான். மத்தவங்கள இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க வீணா போகணும், இவங்க இம்மையில இருக்கக்கூடாது அப்படின்னு கெட்ட எண்ணத்துல அவங்களுக்காக துவா கேட்டு அதையே அல்லாஹ் நமக்கு திருப்பி வச்சிருமா. அதனால கூடுமானா மட்டும் அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருக்காகவும் நல்லதே கேட்க தான் அல்லாஹ் நாடி இருக்கான். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் நல்லதே நாடுங்க, நல்லதே நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.